அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது, அது மட்டும் இல்லாமல் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் சிம்ம ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசியில் மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லலாம். கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில் செவ்வாய் கேது, கலஸ்தரஸ்தானத்தில் சனி ராகு, தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சூரியன் குரு, அயன சயன போகஸ்தானத்தில் புதன் என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டம் பஞ்சமஸ்தானம் வலுவாக இருப்பதால் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் பெறும். மற்றவர்களுடன் இருந்து விரோதம் மறைந்து நட்பு ஏற்படலாம். வீண் செலவுகள் குறையும். நல்லதா கெட்டதா என யோசிக்க தோன்றாத ஒரு மனநிலை உண்டாகலாம். தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறி வேகம் பிடிக்கும். வியாபார தொடர்பான முயற்சிகள் சாதகமான ஒரு பலன்களை தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புத்தி சாதுரியம் அதிகரிக்கக்கூடியதாகும். குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் தீரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. திருமண முயற்சிகள் உங்களுக்கு கை கூடலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்கும். உறவினர்களுடன் இருந்த மன வருத்தம் நீங்கும். பெண்களுக்கு மற்றவர்களுடன் இருந்த மன வருத்தம் நீங்கி நட்பு உண்டாகக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் கலைத்துறையில் வெளியூர் பயணம், அதன் மூலம் அலைச்சல் உண்டாகலாம். அரசியல் துறையிற்கு வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். மாணவர்களுக்கு திறமை வெளிப்படக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உதவி செய்வதில் நீங்கள் தயங்க மாட்டீங்க. உங்களுக்கு தேவையான உதவி அடுத்தவரிடம் இருந்து கிடைப்பது அரிது. திடீர் கோபம் உண்டானாலும் சமாளித்து விடுவீங்க. எடுத்த காரியம் உடனே முடிக்கவில்லை என்ற ஒரு டென்ஷன் உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க நீங்கள் மறக்காமல் முருகப்பெருமானை வழிபட்டு வாருங்கள். அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. ஞானிகளுடைய உபதேசம் கேட்டு மனம் ஞானத்தன்மை மாறும். அரசு பணிபுரியும் பெண்களுக்கு எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள் தேடி வரலாம். வீண் கோபத்தால் விவேகத்தை நீங்கள் இழக்காதீங்க. தங்கள் சிறப்பான திறமை மிக்க பணி அனைவராலும் அங்கீகரிக்கப்பட்டு பாராட்டு பெறும். மேடை பேச்சாளர்களுக்கு மேன்மையான ஒரு நிலை ஏற்படலாம். எதிர்பாராத விதத்துல இடமாற்றம் ஏற்படலாம். மகான்களுடைய தரிசனத்தால மனம் மகிழ்வதோடு மனதில் அமைதி நிலவும். வியாபாரிகளுக்கு புதிய முதலீடுகள்ல அதிகரித்து லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு வகையில அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்துல தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. உத்வேகம் மற்றும் தொழிலில் அபிவிருத்தி உண்டாகலாம். இந்த காலகட்டம் தொழில் வாய்ப்புகள் பிரகாசமாக அமைஞ்சிருக்கு. பூரம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தனவரவு உண்டு. உடன் பிறப்புகளுக்கு இடையே அனுசரித்து செல்வது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில ஒரு தேர்ச்சி ஏற்படும்.
தெய்வ சிந்தனையாலும் தர்ம சிந்தனையினாலும் மனதில் அமைதி நிலவும். தொழில் வாய்ப்புகள் உங்களுக்கு பெருகலாம். உடல் ஆரோக்கியம் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உடன் பணிபுரிபவர்களின் பொறுப்புமிக்க பணியால் உற்பத்தி பெருகக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பங்கு சந்தை மூலம் பணம் சம்பாதிப்பதில் ஆக்கமும் ஊக்கமும் ஏற்படலாம். கலைஞர்கள் மற்றும் எழுத்தாளர்களுக்கு ஏற்றமிகு ஒரு வாரம் அப்படின்னே சொல்லப்படுது. சிலருக்கு பல புண்ணிய தலங்களுக்கு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடியதாகும். சிலர் பல வகையில பிறரால் குற்றம் சாற்றப்பட்டு அவதிப்பட நேரிடலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். வீண் பழி வர வாய்ப்பு உள்ளதால் எதிலையுமே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் நாளும் 4, 5 மற்றும் 6 நாட்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதிர்பாராத ஒரு தனவரவு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வகையிலும் 60 சினம் என்ற சினத்தை அடக்கினால் உங்களுடைய சிரமங்கள் குறையும். போட்டி பொறாமைகளை அகற்றி தன்னம்பிக்கையோடு செயல்பட்டால் முன்னேற்றங்கள் சுலபமாகலாம். திடீர் பயணம் மூலம் ஆதாயம் ஏற்படலாம். சிலர் பழைய கடன்களை அடைத்து புதிய கடன்களை வாங்கி முயற்சிப்பாங்க. உயர் அதிகாரிகளுடைய உந்துதலால் ஏற்படக்கூடிய இடைவிடாத பணி காரணமாக நேரத்திற்கு உணவு உண்ண இயலாமல் போகும். புதிய வியாபார திட்டங்கள் வெற்றி பெறுவதோடு நல்ல காலம் கனிந்து வரும். அரசு அதிகாரிகளுடைய ஆதரவால் உங்களுக்கு பணி உயர்வு எதிர்பார்த்தபடி கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல், வாடிக்கையாளர்களுடன் வாக்குவாதங்கள் போன்றவை உண்டாகலாம். பழைய பாக்கி வசூலாவதில் தாமதம் உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளுடைய கெடுபிடிகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் அருணாச்சலேஸ்வரரை வணங்கி வர எல்லா நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். எதிலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் உங்களுக்கு அனைத்துமே சிறப்பானதாகவும் சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு கடந்த வாரங்கள் ராசியிலேயே செவ்வாய் மற்றும் கேது ஒன்றாக இணைந்து சஞ்சரித்து பல விதத்தில் சவால்களையும் குழப்பங்களையும் ஏற்படுத்தி இருக்கும். இந்த காலகட்டம் இரண்டாவது வாரத்திலேயே செவ்வாய் பெயர்ச்சி நடைபெறுவதால் தெளிவு ஏற்படும். இதுவே உங்களுக்கு அடுத்தடுத்த தடைகளை விலக்கி பெரிய ஒரு மாற்றங்களை உண்டாக்கும். இந்த ஆடி மாதம் முழுவதுமே சுக்கிரன், புதன் உள்ளிட்ட கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் பண வரவுக்கு உங்களுக்கு குறைவு இருக்காத வகையில் சொல்லப்பட்டிருக்கு.
தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கலவையான மற்றும் சராசரியை விட சற்று பலவீனமான முடிவுகளை தரலாம். இந்த காலகட்டத்தில் பணித்துறையில் நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும். வேலை, வியாபாரம் என தனித்தனியாக பேசினாலும் வியாபாரம் சிரமமான புதன் உங்கள் 12ஆம் வீட்டில் இருந்து இந்த மாதத்தின் பெரும் பகுதிக்கு இருக்க போகிறார். வியாபார ரீதியாக பார்த்தால் நல்ல ஒரு சூழ்நிலை இருக்காது. உங்களின் 10வது வீட்டின் அதிபதி நிலை சாதகமாக இருந்தாலும் வியாபாரத்திற்கு காரணமாக கிரகத்தின் சாதகமற்ற நிலை வியாபாரத்திற்கு எந்தவித ரிஸ்க் எடுப்பதும் சரியாக இருக்காது. 7ஆம் வீட்டில் ராகுவின் பயிற்சி மற்றும் 8ஆம் வீட்டில் 7ஆம் அதிபதி சனியின் வக்ர நிலை ஆகியவை எந்த ஒரு புதிய முதலீடு அல்லது புதிய ஆபத்துக்கான பொருத்தமான சூழ்நிலைகளை செய்யும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் முழுவதுமே கலவையான மற்றும் சராசரியான முடிவுகளை விட சிறப்பாக இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. 4ஆம் வீட்டிற்கு அதிபதியான செவ்வாயின் நிலை உங்களுக்கு சாதகமாக இல்லாவிட்டாலும் உயர் கல்விக்கு காரணியாக குருவின் நிலை இந்த மாதம் முழுவதுமே சிறப்பாக இருக்கு. இரண்டு சூழ்நிலைகளும் இணைவதால சராசரியை விட சிறந்த முடிவுகளை நீங்க எடுக்கலாம். இந்த மாதத்தின் பெரும் பகுதிக்கு உங்கள் 2ஆம் வீட்டிற்கு அதிபதியான புதன் 12ஆம் வீட்டில் இருக்காரு. செவ்வாய் பயிற்சி 2ஆம் வீட்டில் தொடர்ந்து சனியின் அம்சம் இருப்பதால சூழ்நிலைகள் அனைத்துமே குடும்ப உறுப்பினர்களுடனான உங்களுடைய உறவு இந்த மாதம் கொஞ்சம் பலவீனமாக இருக்கலாம். மாதம் குடும்ப உறுப்பினர்களுடன் எந்தவித வாக்குவாதமோ நீங்கள் விவாதமோ செய்யாமல் இருப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் குடும்ப உறுப்பினர்கள் சொல்வதை அமைதியாக கேட்பதும் நல்லது. குடும்ப முடிவுகளை தவிர்ப்பது முக்கியம். தங்களுடைய உணர்வுகள் மற்றும் நபரின் கண்ணியமான வெளிப்படுத்த முடியும். நேர்மறையான பதிலை நீங்கள் பெறுவீங்க அல்லது எந்த ஒரு வம்பு எச்சரிக்கையும் இல்லாமல் உண்மையாக அறிய முடியும். இந்த காலகட்டத்தில் திருமண விஷயங்களில் சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. குரு உங்களுடைய லாப வீட்டில் தொடர்ந்து இருப்பதால் எதிர்காலத்தில் அப்படியே இருக்க வேண்டும். உங்களுடைய மருத்துவரின் அறிவுறுதலின்படி சரியான நேரத்தில் தொடர்புடைய பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிப்பது இந்த காலகட்டத்தில் முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் மிகப்பெரிய தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. துன்பங்கள் உங்களுடைய மனதை வருத்தினாலும் முகத்தில் புன்னகையோடு இயல்பாக செயல்பட வேண்டும். தொழில்துறையில் வியாபாரிகள் வழக்கமான பணிகளை மட்டுமே ஈடுபட வேண்டும். தனியார் உத்தியோகர்கள் வேறு வேலை மாற முயற்சி செய்ய வேண்டும். எண்ணத்தில் சிறிது காலம் தள்ளி வைக்க வேண்டியது நல்லது. ரியல் எஸ்டேட், ஷேர் மார்க்கெட் துறையிலும் போட்டிகள் இருந்தாலுமே ஆதாயம் உண்டு. பள்ளி கல்லூரி மாணவர்கள் புதிய விஷயங்களை கற்று அதன் மூலம் பாடங்களை நல்ல மதிப்பெண்களை பெறுவாங்க. வயிறு வலி, தலைவலி ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சையால் விலகும். ஏழை பெண்களுக்கு திருமணத்திற்கான பொருள் உதவி செய்வதும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.